என் கரடியுடன் விளையாடுவது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது. ஓ இல்லை, நான் சாப்பிட தோன்றுகிறது. நான் உண்மையான சாப்பிட வேண்டும். அது என்ன? யார் கத்துகிறார்? நாங்கள் என் சிறிய தங்கையை உதவ அவசரமாக செல்ல வேண்டும்.
ஊஃப், என்ன இருக்கிறது அங்கே? யாரோ எடுதுடர வழி தேவை. நான் என் பெண் படைக்கும் காட்டியாகும் சக்கு.
அந்த சத்தங்கள் என்ன? எனக்கு தெரிவது இது நேரம் போல இருக்கிறது. எனக்கு பசிக்கிறது. சுவையான உணவுகளை சமை. இப்போது சவால். சரி, எனக்கு இப்படி ஜிங்கர் பிரட் வேண்டும். சுவையானது மற்றும் இனிப்பானது. வாங்க போவோம்.
அது எனக்கு எளிது.
ஆமாம், நான் அதை பேசுகிறேன். அதுவும் இது கூட. தாத்தா பாருங்களேன். என்ன? ஏற்கனவே நான் தயார். அப்படியானால் நான் எங்கு தொடங்குவேன்? ஹாம், சரி, சிறந்த இஞ்சிக்கறியை சமைக்க தொடங்கலாம். நமக்கு தேன் தேவை. நான் அதை சூடுபடுத்துவேன். அருமை. சர்க்கரையும் இஞ்சியையும் சேர்த்து இதை கச்சிதமாக வைக்கும். எல்லாவற்றையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கலக்குவேன். ஆஹா, என்ன ஒரு அழகான ஜிஞ்சர் பிரெட்மா.
நாம் தேவை.
அதை அணைத்து விடு. சரி, நான் நினைக்கிறேன் இது முடிந்து விட்டது. அதனால் சற்று கூடுதல் பொருட்கள், கொஞ்சம் எண்ணெய். இப்போது அது நன்றாக உள்ளது. ஆனால் விடாமல் முட்டைகள் இல்லை. நான் இரண்டு முட்டைகளை எடுத்து விடுகிறேன். உள்புறமெல்லாம் அறுவடை செய்து விடுகிறேன். சிறிது மாவும் பசம்பொரியில் நேரடியாக தூவுங்கள். இப்போது நாம் எல்லாவற்றையும் கலக்குவோம். ஆம், இது ஒரு சூப்பர் உணவாக இருக்கும். ம், நீ அங்கே என்ன செய்கிறாய்? என்னை குயூரியஸாக இருக்கிறது. நேராக ஒரு அற்புதம். எனக்கு ஒரு மிக்சர் தேவை. ஆ, நான் மா நிறைந்திருக்கிறேன். ஆ, மனிதரே, நாம் மேலும் கவனமாக வேலை செய்ய வேண்டும். நான் பலகையும் பார்ச்மெண்ட்டும் எடுப்பேன். அது உதவியால் நான் மாவை உருட்டுவேன். அருமையான மாவு. இப்போது நான் இதை அடுத்து உருட்டுவேன். மேல் மேலும் ஒரு காகிதம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒட்டுமொத்த துண்டாக உருட்டுகிறேன். ஹம், இந்த அழகான ஒன்றுக்காக இன்னும் என்ன தேவைப்படும்? எனக்கு கிடைத்து விட்டது. நான் அச்சை எடுக்கும். இஞ்சி பிரெட் செய்ய நீங்கள் சிறிய மனிதரின் அச்சை தேவைப்படுகிறது. குழந்தைக்கு பிடிக்கும்படி சில செமையானவை செய்வேன். எனக்கு அற்புதமான இஞ்சி பிரெட் குக்கீகள் உள்ளன. ஆமாம், இப்போது அவற்றை பேக்கிங் ஷீட்டில் போட்டு பிஸ்கட் செய்வது மட்டும்தான் மீதம் இருக்கிறது. அதுதான் நான் செய்ய போகிறேன். அடுப்பு அது ஏற்கனவே சூடாகிவிட்டது. அதை அடுப்பின் கீழே வைக்கிறேன். அம்மா செல்லுவதற்கு போகிறோம். நான் ஓய்வெடுக்க போகிறேன். நான் தயாராக இருக்கிறேன். உங்களின் நிலை என்ன தாத்தா?
அப்படி ஒரு மாவு கண்டிப்பாக நம் மனதை.
அழகானது. அடுத்து நம்மிடம் என்ன உள்ளது? சரி, நான் இந்த கருவிகளை எடுத்துக்கொள்கிறேன்.
எனக்கு அவை தேவைப்படும் மற்றும் நிறமுள்ள மார்க்கர்கள் எடுத்துக்கொள்வேன். நான் உடனே வருகிறேன்.
அருமை, எவ்வளவோ கூர்மை. என் அதிர்ஷ்டமில்லாமல் இருக்கிறேன்.
அம்மா, தாத்தாவுக்கு
இதை ஊதுவது எளிதானது. இது எல்லாம் போய்ச்சிற்று. நான் அதனுக்காக தேவைப்படுகிறேன். நான் இப்படி ஒரு வட்டம் போட்டு அதை கருப்புல வட்டமாக போட போறேன்.
உதவவும்.
அதை போன்றே அது தெளிவாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்கும். இப்போது நான் அதை ஒரு அளவுகோலால் அளவிடுவேன். அது என்னுடைய இஞ்சி பிரெடுக்கு அற்புதமான நுணுக்கத்தை உருவாக்கும். இன்னும் கொஞ்சம். இங்கு நான் ஒரு பிரகாசமான ஜியோமெட்ரிக் ஜிஞ்சர் பிரெடுடன் இருக்கிறேன். இப்போது நான் அதை ஒரு சாற்றுக்கியுடன் பிரிப்பேன். ஒரு விவரம், இரண்டாவது ஒன்று. நான் எவ்வித கவனத்துடனும் அனைத்து பகுதியையும் வெட்டி கொள்ளுவேன். வட்டத்தை மறக்காதீர்கள், அது பூரணமாய் இருக்கும். நாங்கள் அகற்றி.
அச்சு. என்ன? எ- எங்கு என்ன?
ஆஹா! இப்பொழுது நான் அனைத்து கூறுகளையும் தனித்தனியாக பேக்கிங் ஷீட்டில் வைத்து சுட வைக்கிறேன். இங்கே ஒரு அடுப்பு உள்ளது. எதையா ஏற்கனவே தயாராகி வருகிறது. ஆனால் சரி, எனக்கு போதுமான இடம் உள்ளது. இது எவ்வளவு சிறப்பாக உள்ளது! அருமை.
நான் மாவு உருண்டையை தயாரித்தேன். அனைவரும் தயார். இப்போது நான் அதை பூசுகிறேன். வெவ்வேறு நிறங்களில் மாவு செய்யப் போகிறேன். முதலில் ஆரஞ்சு. இதுதான் இதுவாகட்டும். இப்போது மீதமுள்ள நிறங்கள். இங்கே எங்களுக்கு செம்மாறு தேவை. அவர் பிழிந்தார். இது என்ன? உம், இது நேர் எனது முகத்தில் தாக்கியது. இது என்ன? என்ன செய்ய?
ஆஹா, அதனால் நான் அதை ஒரு வகையில் கெடுத்து விட்டேன் ஐயா.
அது கரைப்பட்டு விட்டது. நான் ஓய்வெடுக்கப் போகிறேன். ஓ, மிகவும் கேடூழியாய் இருக்கிறது.
அதனால் நீங்களா லேலே? ஓ, வணக்கம் நண்பா.
அது நான் தான். நீங்க என்ன சொல்லிக்கிட்டீங்களா? இப்போ கொஞ்சம் சிவப்பு. இதுவே சரியானது. இப்போது நான் ஒரு பச்சை மாவிலிருந்து ஒரு சொசேஜ் செய்வேன். நான் இதையெல்லாம் எடுக்கப் போகிறேன். நான் உண்மையில் வண்ண மழை அஞ்சல் கிண்டல்காரன் கொண்டிருப்பேன். இது மிகவும் அழகாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போது நான் ஒரு வண்ணன் துண்டு மாவு உருவாக்குவேன். இது நன்றாகி வருகிறது. நாங்கள் அதை பிரிக்க வேண்டும். நான் சில அழகான விருது சுழற்கார கொக்கிகளை தயாரிக்கிறேன். மற்றொரு துண்டு. ஒவ்வொரு துண்டும் வேறுபட்டதாக இருக்கும். அற்புதமாக தயாராகி உள்ளது. ஆனால் முத்து தூவல் போதுமான அளவு இல்லை. அது மந்திரத்தினால் நிறைந்திருக்கும்.
ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறது!
அதையெல்லாம் ஒரு பேக்கிங் ஷீட்டில் வச்சு நான் என் அழகான கூக்கிகளை சூடாக்கி பார்ப்பேன். அதை ஓவனில் வைக்க வேண்டும். அதே சமயம் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும்.
அருமை.
ஸ்டாண்டரி ஒர்க்கரி பாரு. ஆம், அது சரி. என்னுடைய கூகிகள் தயாராகிவிட்டது. என்ன அழகும் என்ன மணமும்! இப்போது அவற்றை அழகாக அலங்கரிக்க வேண்டும். சில அழகிய முகங்களை நான் உருவாக்குவேன். நீங்கள் தேவைப்படும் அதுவே மிகவும் அழகாக இருக்கின்றனர். எல்லாவற்றையும் நான் அலங்கரிக்கப் போகிறேன்.
மற்றும் என்னிடம் எதிர்கால ஜிஞ்சர் பிரெட் உள்ளது. மூடியை அங்கு வைப்பது மட்டுமே உள்ளது. ஆகவே இது தயாராக இருக்கும். சிறிது கண்டி தீங்கு செய்யாது, ஏனெனில் நீங்கள் ஒரு அழகான போர்த்தோல் மற்றும் விண்வெளிக்குள் செல்வதற்கு தேவைப்படும்.
என்ன வாசனை!
அவைகள் மிகவும் சூடாயிருக்கின்றன, ஆனால் கண்டிப்பாக ருசியாக இருக்கின்றன. நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அழகானது. இதையே தான் நான் விரும்பினேன். நான் அப்படியே இந்த சுவையான சிறிய மனிதரை தொடங்குவேன். அவர் மிகவும் நகைச்சுவையானவர். மேமே, அதை எப்படி கடிக்கிறது? சந்தோஷமாக இருக்கிறது. இது அற்புதம். இப்போது இந்த ராக்கெட்டை முயற்சிக்கலாம். அது பொய்.
ஓ, நான் எடி.
இது எப்படி சுவைக்கிறது? நன்றாக தயாராகவில்லை. சரி, அடுத்தது. ஓ, இவை அழகாக இருக்கின்றன. ரொம்ப கியூட்டாகவும் வண்ண மிகுதியுடன் இருக்கின்றன. என் வாயுக்கு ஓய்வில்லை. ஆச்சரியமாக மென்மையுள்ளது. நன்றாகவே உள்ளது. ஹூம், எவற்றை எடுக்கலாம்? நான் அறிவேன். என்னுடைய கண்களை மூடியவாறே இவைகள்தான் வெற்றியாளர்கள். நான் இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவேன் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக நீங்கள் என்னை தேர்வு செய்தது மகிழ்ச்சி அளிக்கின்றது. நல்ல வேலை.
எனக்கு பாஸ்டா வேண்டும். மிகுந்த சுவாரஸ்யமானதும் ருசிகரமானதும் மட்டும்.
அதை பிடித்து இரு.
எதற்காக காத்திருக்கிறாய்? நேரம் ஓடுகிறது.
நான் உங்களை அதிர்ச்சி அடைய செய்வேன். எனக்கு சமையல் செய்ய தெரியாது. நான் ஒரே நேரத்தில் ஒரு சிறந்த மாணவியாக இருந்தேன் இரசாயனத்தில். நான் தயாராக இருக்கிறேன். இந்த உணவு குழம்பை ஒரு பர்னரில் செய்வேன். அது மட்டும்தான். ஒரு தீப்பெட்டி அழுத்து அது வேலை நல்லா சொல்றது. நான் அதை அணைப்பேன். ஆக இது சூடாக பெருக வைக்கிறது. என் பெருசாக. சரி, இப்போ நான் இந்த பிளஸ் எடுத்து என் வேதியியல் உண்ணக்கூடிய கலவை பற்ற வச்சிருக்கிறேன். இதுக்கிடையில நான் கேபிளை இணைக்கிறேன். இதன் தேவை என்ன? ஸோ இதில் மூழ்கி ஒரு முழு ஊசி கனியை பச்சையாக நிரப்பவும். அற்புதமான வண்ணமான பாஸ்தா இருக்கும். இப்போது முழுவதையும் குளிர்ச்சி செய்ய வேண்டும். மற்றும் கொஞ்சம் காத்திருக்கலாம். டிஷ்ஷில் வைக்க நேரம். சிறப்பு. அதுவே அது. இப்போது நம்ம கிட்ட கலரான கூலான பாஸ்தா இருக்குது. இப்போது நீங்க
இவ்வளவு நேரம் நான் அந்த அழகிய சிவப்பு மியத்தை கவனிப்பேன். அதிலிருந்து பாஸ்தா செய்ய மாட்டேன். ஆனால் எனக்கு எனது சொந்த சமையல் ரகசியங்கள் உள்ளன. அதை சுறுசுறுப்பான பாத்திரத்தில் வைக்க வேண்டும். ஒரு மிகவும் சுவையான மற்றும் வழக்கமான பாஸ்தாவை சமையல் செய்ய இயலும். ஆனால் அதற்காக என் சிவப்பு மியத்தை வேக வைக்க வேண்டும்.
என்ன என்ன?
என் நீல பாஸ்தா தயாராக உள்ளது.
கிட்டத்தட்ட வருகிறது. நீங்கள் சிரிக்க முடியுமா?
மிகவும் நல்லது மற்றும் சுவையானது. சரி, இனி உன்னை கடன் வாங்க வேண்டாம். இப்போது மஞ்சள்.
ஆ, என்ன செய்ய வேண்டும்? எனக்கு தெரியும். ஒரு கோப்பையை எடுத்து இந்த சந்தோஷமான மக்காரோனியை அதில் ஊற்றுவேன். இன்னும் கொஞ்சம். இப்போது எனக்கு ஒரு கெட்டில் தேவைப்படும். இதனுள் தண்ணீர் நிரப்புவேன். ஆனால் நிச்சயமாக அவை தயாராக இல்லை. சமைப்பதற்காக நாங்கள் ஒரு மைக்ரோவேவ் வாங்குகிறேன். ஆகவே நான் இந்த மைக்ரோவேவ் ஒரு கேட்டாவை வைத்து சில நிமிடங்கள் காத்திருக்கிறேன். எல்லாம் கிட்டத்தட்ட தயார்.
என்ன? அது எவ்வளவு எளிமையா? உன்னால் என்ன?
முட்டைக்கோஸ் தயார். அது தனது வேலை முடித்து வானிலிருந்து வெளியேறுகிறது. இப்போது நான் வெள்ளை பாஸ்தாவை எடுத்து அதை வண்ணமயமாக்கப் போகிறேன். எப்படி? நான் சமைத்த முட்டைக்கோசின் சாறு. இப்போது நான் நிறத்தை மாற்றி தயாராக இருப்பேன். ஹே, நாம் உள்ளே செல்லலாம். என்ன அற்புதமான நிறம்! நமக்கு தேவைப்படுவது இதுவே. இது மிகவும் சுவையாக இருக்கும் அழகான நீல பாஸ்தா. ஆனால் அதுவே போதவில்லை. எனக்கு ஒரு எலுமிச்சை வேண்டும். நிறத்துக்கோ அல்லது சுவைக்கோ உங்களுக்கு தேவையானதுதான்.
நான் அதை இறைச்சி வெட்டி பிழிந்து விடுவேன்.
எலுமிச்சை சாற்றை குத்து.
வாவ், இது பிங்க் என முடிஞ்சது. எனக்கு பிடிச்சதே.
இப்போது நான் ஒரு பளபளப்படும் தூவல்களை சேர்க்க உள்ளேன். மிகவும் அபூர்வமான பாஸ்தா. இது குதிரை மற்றும் யூனிகார்ன் செல்லப்பிராணிகளுக்கு பாஸ்தா ஆகும்.
இதுவே அது அழகு மற்றும் உற்சாகத்திற்கு.
மீரல், இப்போது உணவு தயாராகிவிட்டது. இது சரிதானா? நான் இதை முதன் முதலாக பார்ப்பது.
நீங்கள் எதுவும் புரிந்து கொள்ளவில்லை? ஓ, என்னுடைய பாஸ்தா தயாராகிவிட்டது. அதை ஒரு பிளேட்ல போட்டு நிச்சயமாக மேல் சிறிது சீஸ் தெளிக்கிறேன். நான் இதை மணம் வாங்க வேண்டும். ஆ ஆ ஆச்சு. ஓ, நான் இந்த சீஸ் தூளால் முழுவதும் மையமாகிவிட்டேன். பாஸ்தாவில் தூவ வேண்டும். இன்னும் கொஞ்சம். மிகவும் அருமையாக இருக்கு. ஆனால் இது மட்டுமல்ல, நான் தூள் வண்ணத்தை எடுப்பேன். ஓ, இது மிகவும் சூப்பர். எப்படி மணக்குது! ஆ, இது என்ன? இந்த பிரிங்கிள்ஸ்களால் நான் எதற்கு எப்போதும் தும்மிக் கொண்டிருக்கிறேன்?
மஞ்சள் தயாராக இருக்கிறது. நீ எப்படி பளிசம்? நான் ஸ்போகு செல்வேன்.
உண்மையில் இதுவரை தவிர சிரிக்க வேண்டாம். நான் தொடர்வது நல்லது. இப்போது நீ அஸ்திவரிகளை விலக்கி கலந்தால் வண்ணமாறிய வெளிர்பிங் பாஸ்தா கிடைக்கும். எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
நான் எல்லாற்றையும் செஞ்சிட்டேன். நாங்கள் தயார். ஆர்டர் எடுத்துக்கொள்.
எல்லாம் எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எல்லாத்தையும் சாப்பிடணும். ஆனா முதல்ல இந்த பாஸ்தாவை சாப்பிடுவேன். இப்படி பொலிவானதும் நீளமானதும் இருக்க ம்ம் சுவையாக இருக்கிறது.
நான் முன்னே செல்கிறேன்.
அருமை.
சமையல் பொது பயன் நடந்தது.
விளையாட்டு.
ஓ, என்ன அழகானது! இது புனை குதிரைகளுக்கும் யூனிகார்ன்களுக்குமான பாஸ்தா. நான் முயற்சி செய்வேன். சுவையாக இருக்கிறது. இது அழகாகவும் சுவையாகவும் இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்சதே மகிழ்ச்சி. அப்படி இந்த பாஸ்தா என்ன வகையானது? வா, இது இழுக்கிறது. ஆம், அதி சிறப்பு. நிறம், சீஸ், சுவை மிகவும் நல்லது. நல்லது. எந்த ஒன்றை பதிய வேண்டும்? ஹம், அனைத்திலும் இதுவே சிறந்தது.
நான் வெற்றி பெற்றேனா? ஆம், நான் மிகச் சிறந்தவன்.
இந்த சவாலை ஹனோமில் நீங்க விரும்பினீர்களா? புதிய நகைச்சுவையான மற்றும் சுவாரஸ்யமான சவால்களை தவறவிடாமல் இருப்பதற்கு சந்தாதாரராகுங்கள். விரைவில் சந்திப்போம் நண்பர்களே.